உடம்புல கெட்ட சக்திகளை எரிக்க, அடிக்க, ஒடிக்க, எரிக்க, இடிக்க, ஒடிக்க, நசி மார், இடி மார், குத்து தாக்கு, ஏவல் பில்லி சூனியம் அழிக்க, காளி மாதா தீய சக்திகளை சூலத்தால குத்து, காளி மாதா ஏவலை எரிக்க, மந்திரத்தை எரிக்க, இந்த பெண்ணுக்கு கெடுதலான சக்திகள் அத்தனை எரிஞ்சு நாசமா போக, ஓடி பிடி, அடி பிடி, இடி அடி, அடி இடி, நசி மசி, மசி மசி, மசி மசி, இடி மசி, தாக்கு மசி, மூட்டு மசி, தாக்கு முறி, இடி முறி, பூத கணங்கள் பேய் கணங்கள் எரிஞ்சு நாசமா போக, ஏவல் எரிய, அடி ஒடி, இடி தாக்கு, மூட்டு முறி, இந்த பெண்ணுடைய உடம்புக்கு உயிருக்கும் பல்வேறு தீய சக்திகளாக தொல்லை செஞ்சிருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகள், மாய சக்திகள், ஏவல் சக்திகள், அரக்க சக்திகள், ஏவல் சூனிய சக்திகள், செய்வன சக்திகள் அத்தனை எரிய, அடிய ஒடிய, அடிய இடிய, நசிய மசி, நசிய மசி, ஒடிய மசி, அடிய மசி, இடி தாக்கு, மூட்டு முறி, முறி முறி, இடி இடி, ஒடி ஒடி, அடி இடி, தாக்கு மூட்டு, முறி முறி, காளி மாதா குத்தி வேற அறக்க, குடலை வேற அறக்க, சூனியத்தை அழிக்க, ஏவலை எரிக்க, மந்திரத்தை எரிக்க, அடிக்க குத்து, குத்து மூட்டு, முறி முறி, இடி முறி, பாதாள கட்டை எரி, சூனிய கட்டை அடி, இடி ஒடி, நசி மார், இடி மார், ஒடி மார், தாக்கு மூட்டு, முறி முறி, பூத பேத ஆத்மா பில்லி சூனியங்கள், மாய மந்திர கட்டுகள் எரிஞ்சு நாசமா போக, சாபம் சாபம். ஊ!